எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன tips தாங்க சொல்ல போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பாக இந்த மாதிரி கவரிங் வளையல் எடுத்திருக்கேன். நீங்கள் மெட்டல் வளையல் இருந்தால் கூட பழைய வளையலாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஊக்கெல்லாம் வச்சுருப்போம். அதை நம்ம எவ்வளவு தான் பத்திரப்படுத்தி வச்சாலும் ஒவ்வொரு டைம் தனித்தனியாக போயிடும். அதை நம்ம எடுக்கவும் முடியாது. இந்த மாதிரி அந்த வளையலில் அந்த ஊக்கையெல்லாம் எல்லாத்தையும் கோத்து விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போய் ஆணியில் மாட்டி விட்டுட்டோன்னா நம்மளுக்கு எப்போ தேவையோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப அதிலேயே நம்ம மாட்டி விட்டுடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸாக நான் காஃபி தூள் பாட்டில் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது அது முடிஞ்சதும் கழுவுவோம். இந்த மூடியில் ஒரு கவர் மாதிரி ஒன்று இருக்கும். அது ஈரமாகிறதுனால நம்ம அதை கழட்டி போட்டுருவோம். அப்புறம் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. சின்ன பீஸாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் அந்த மூடியில் உள்ளர வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி அழுத்தும் போது உங்களுக்கு கரெக்டான சைஸில் அந்த மூடி உள்ளர நிற்கிறது மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ அதுலேருந்து எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக நல்ல ஷேப்பாக இருக்குன்னு. இப்போ அந்த மேலே உள்ள ஓரத்தையெல்லாம், அதாவது அதெல்லாம் வேஸ்ட்டு, நம்மளுக்கு தேவைப்படாது. அதை மட்டும் அப்படியே கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கவரை மட்டும் எடுத்துக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த மூடியில் அதே மாதிரி நல்லா மாட்டி விட்டுருங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு அந்த காஃபி தூள் கட்டியே பிடிக்காதுங்க. அந்த கவர் இல்லாமல் நம்ம இப்படி மூடும்போது உங்களுக்கு எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. திரும்பவும் இந்த மாதிரி நம்ம காஃபி தூளை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸாக பார்க்கலாம். நான் கொடை எடுத்திருக்கேன். மழை காலம் முடிஞ்சிருச்சு. அதனால் நம்ம அதை நல்லா அலசிட்டு வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி பின்னை போட்டு விட்டுருங்க. அதுக்கு பிறகு நம்ம இனிமேல் அடுத்த வருஷம்தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த கொடையை இந்த மாதிரி பழைய சாக்ஸ் இருந்தால் இந்த மாதிரி நல்லா கவராக போட்டு விட்டுருங்க.
இதே மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொடையில் தூசி எதுவும் இல்லாமல் எப்போதும் புதுசு போலயே இருக்கும். இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ அடுத்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இதை நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போது ஒரு கொட்டாங்கச்சி எடுத்திருக்கேன். அதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது மேலே இந்த கொட்டாங்கச்சியை வச்சிடுறேன். இது கொஞ்ச நேரம் நல்லா நெருப்பு பிடிச்சி எரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் அதை எரிய விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ லைட்டாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லாவே எரிய ஆரம்பிச்சிட்டு இதை பழைய பாத்திரத்தில் ஒரு பாத்திரத்தில் அதை அப்படியே மாற்றிக்கங்க. வேஸ்ட்டு பாத்திரம்லாம் உங்ககிட்ட இருக்கும், அந்த மாதிரி பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சிருங்க. ஒரு கொட்டாங்கச்சி உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2-3 கூட இந்த மாதிரி எரிச்சிட்டு எடுத்துக்கலாம். நல்லா அணைஞ்சதும் நீங்கள் இந்த மாதிரி, அதாவது பிளேட்டில் சும்மா வைக்காமல் இந்த மாதிரி ஒரு கலவடையை வச்சு அது மேலே வச்சுக்கோங்க. ஏன்னா ஹீட் பட்டால் கீழே அந்த கடப்பாக்கல் தெரிச்சிரும். பார்த்து கவனமாக செய்யுங்க. இதை அப்படியே நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதை நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. சூடு இல்லாததுனால இந்த மாதிரி நான் கையாலேயே நல்லா நுணுக்கி விட்டுக்கிறேன். நீங்கள் இதை மிக்சியில் கூட போட்டு அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி சலிச்சிட்டு தூளாக எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக எலுமிச்சப்பழ ஜூஸை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பிழிஞ்சிக்கங்க, ரொம்பவும் தண்ணி ஆக்கிர வேண்டாம். அது கூட விம் லிக்யூடில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பழைய ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி நகையை நல்லா பாலிஷ் பண்ணுறதுக்காக தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ எந்த அளவுக்கு அழுக்காக இருக்கிற கொலுசை நான் எவ்வளவு ரொம்ப சுலபமான முறையில் க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். இதை நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அப்பப்போ செய்ய முடியலைன்னு நினச்சிங்கன்னா கொட்டாங்கச்சை நல்லா தூள் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கஷ்டப்படாமல் ரொம்ப சுலபமான முறையில் க்ளீன் பண்ணலாங்க. இப்போ இதை நான் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு நேராகவே காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நல்ல தண்ணியில் நான் அதை கழுவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். கொலுசு எதுவும் மாற்றிட்டேன்னு சொல்லிடாதீங்க, அதே கொலுசு தான்.
இப்போ லைட்டாக தான் அலசியிருக்கேன். ஏன்னா அந்த கொட்டாங்கச்சி தூளெல்லாம் அதில் லைட்டாக போய் உக்காந்துருக்கும், சோப்பு நுரையும் அதிகமாக இருக்கும். அதனால் மறுபடி இந்த மாதிரி ஒரு தடவை ப்ரெஷ்ஷை போட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும் கொலுசு எந்த அளவுக்கு பளபளப்பாக இருக்குன்னு. ரொம்ப கஷ்டப்படாமல் இதை க்ளீன் பண்ணலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. இப்போ மறுபடியும் அந்த தண்ணியில் கழுவிட்டேன். நல்ல தண்ணியிலையும் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு, எவ்வளவு அழுக்காக இருந்தது இப்போ எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக க்ளீன் ஆயிட்டுங்க. இப்போது நான் பழைய கொலுசையும் எடுத்து காட்டுறேன். ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பாருங்கள். இது எவ்வளவு பளிச்சுன்னு இருக்குன்னு, அது எவ்வளவு அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். நான் அதுக்காக தான் ஒன்று மட்டும் கழுவிட்டு காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கு போட்டு விட்டுருங்க. இப்போ அடுத்த டிப்ஸாக நான் ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி ஒரு சோப்பு எடுத்துக்கிட்டேன். அதாவது துணி துவைக்கிற சோப்பு தான். இந்த மாதிரி கேரட் துருவுறதில் இந்த மாதிரி துருவிக்கங்க. ஒரு 6 டேபிள் ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி துருவி விட்டுக்கோங்க. நீங்கள் சோப்பு தூள் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சோப்பில் தான் செய்யணும். நான் துருவிட்டு இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நிறைய வேணும்னா துருவிட்டு கூட ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ அதை அப்படியே ஒரு பாக்ஸுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ அதில் 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சமாக பேஸ்ட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு கரெக்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விரலில் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட்டும் சேர்த்துக்கிட்டேன். அது கூட கம்ஃபோர்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்பூனாலே எல்லாமே சேர்த்துக்கங்க. அது கூட ஷாம்பு பேக்கெட்டில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விடணும். இதை நான் அப்படியே கலந்து விட்டுட்டு 4 உருண்டையாக எடுத்துக்க போகிறேன். அந்த உருண்டையை நீங்கள் நல்ல வெயிலில் காய வச்சுட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்காகனா நான் டாய்லெட் தாங்க க்ளீன் பண்ண போகிறேன். இது வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் எப்போதுமே கஷ்டப்பட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போ நான் அதுக்காக ஒரு கப் தண்ணியில் ஒரு உருண்டையை நல்லா கரைச்சி விட்டுட்டு அதை அப்படியே டாய்லெட்டில் ஊற்றி விட்டுறேன். இதை நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. காலையில் பார்க்கலாம். அப்படியே மூடி வச்சுருங்க. காலையில் பார்க்கலாம். நீங்கள் திரும்ப காலையில் அதை திறந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக ஃப்ரெஷ் அவுட் மட்டும் பண்ணால் போதும். அதே அழுக்காக இருந்துச்சுன்னா ப்ரெஷ்ஷை வச்சு ஒரு தடவை லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும், நல்லா க்ளீன் ஆகிடுங்க. வாரத்துக்கு இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணும்போது உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக கஷ்டம் இல்லாமல் க்ளீன் பண்ணலாம். வேலையும் ஈஸி, காசும் மிச்சங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.